Hi friends, welcome to Salem Punitha's Recipes.
ஃப்ரைக்கு நம்ம S P R homemade masala, chicken sixty five masala வச்சு நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கும் பண்ணிக்கலாங்க. இப்
வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். ஒன்றரை கிலோ ஃபிஷ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாங்க. ஒரு லெமனை புழிஞ்சிக்கலாம். இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இஞ்சி பூண்டு விழுது, லெமன் ஜூஸ் இதை போட்டுட்டு நாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை போட்டாவே போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. எஸ்பிஆர் homemade மசாலாவில் செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இது. இதுலேயே எல்லா மசாலாவும் இருக்குது. உப்பு கூடயும் போட்டிருக்கு. கலரும் இதில் வந்து எதுவுமே சேர்த்துறது இல்லைங்க. நம்ம மசாலா எல்லாமே chemical free, colour free, preservative ஃப்ரீங்க. இந்த மசாலா வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக நான் செஞ்சு கொடுக்குறேன். டூ டேஸில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஃபிஷ் எல்லாத்தையுமே தடவி வச்சுக்கலாம். தடவி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்படியே வந்து சாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லை ஏர் ஃப்ரையரில் வைக்கலாம், டீப் ஃப்ரை பண்ணலாம். அது வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்தது. இந்த மாதிரி ஃபிஷ் எல்லாத்தையுமே தடவி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம சாலோ ஃப்ரை பண்ணால் கறிவே கருவேப்பிலை வாசனையோட ஃபிஷ் சூப்பராக இருக்குங்க. சூப்பராக ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதையும் நான் வந்து அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வச்சு தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த மசாலா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்து நான் டெஸ்பேச் பண்ணிடுறேன். நீங்களும் எஸ்பிஆர் homemade மசாலாவில் மசாலாஸ் வாங்கி நல்ல டேஸ்டான சாப்பாடு சாப்பிடுங்க. Thank you.